இப்ப நீங்க வந்து பார்ப்பனர்கள் பிராமணர்கள் வந்து தமிழ் பார்ப்பனர்கள், கன்னட தெலுங்கு பார்ப்பனர்கள் வேற அப்படின்னு பகுத்து பாக்குறீங்களா?
இல்ல, தமிழ் பிராமண பிராமணர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
தமிழ் பிராமணர்களினுடைய கடந்த இதை வந்து நாம வந்து தமிழ் பிராமணர்களை நான் ஏற்கிறோம். அப்ப அதனால அவன் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் வெளிநாட்டிலையும் போய் தமிழ் தான் பேசுறான்.
ம்.
அப்ப அவனை நானே கைவிட்டு நான் நான் அவனை நிராகரிச்சா அப்புறம் யார் தான் ஆதரிப்பா?
இல்ல, அப்படி இல்ல. அதாவது உங்க சிலருடைய கருத்து, அதாவது சில பார்ப்பன அறிஞர் வரலாற்று ஆசிரியர்களே எழுதி வைத்தபடி வந்து ஆரியர் வெர்சஸ் தமிழர் அப்படிங்கிற போராட்டம் தான் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் நடந்திருக்கு. அதாவது தமிழருங்கிற ஒரு இனம் தான் இன்னைக்கு பல்வேறு இனங்களா வேறு வேறு மொழியா மருவி இருக்கு. அது காரணம் ஆரிய வந்திருக்கு.
அது இருக்குது, அது அது இருக்குது கருத்தியலா கருத்தியலா அந்த தம்பி
அது வந்து உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ள போறோம். இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப ஒரு நாடாருக்கும் தேவரும் ஒரே இனம், ஆனா அவங்க சாதியா நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் நினைச்சுக்கிறாங்க. ஆனா இது வேற தேசிய இனம், பார்ப்பனருங்கிறது வேற தேசிய இனம், தமிழருங்கிறது வேற தேசிய இனம். இது இரண்டு வேறுபாட்டும் வேற, தமிழருக்குள்ள இருக்கிற வேறுபாடு வேறங்கிறது அந்த வரலாற்று ஆய்வாளர்களுடைய கருத்தா இருக்கு. நீங்க பார்ப்பனர்களும் தமிழ் தேசிய இனத்தில் ஒண்ணுன்னு சொல்லும் போது அது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அது எப்படி நீங்க ஏற்றுக்கொள்வது பிரச்சனை இல்லை, அந்த பார்வையை தான் கேட்கிறேன்.
நீங்க ஆரியர் திராவிடருங்கிறது நீங்க பிரிச்சு மூவாயிரம் ஆண்டுகளா அவங்க தம் இங்க வந்து இருக்கிறான், தமிழ் பேசி கொண்டு இருக்கிறான். பிள்ளைகள் வந்து எல்லாரையும் நேசித்து நிக்கிறதா மாண்பு. எல்லாரையும் ஆத
இல்ல, தமிழர்கள் அவர்களை நேசிச்சுதானே இருக்காங்க. பிரச்சனை வந்து பிளவு மனிதர்மம் நால்வர்ணன் உருவாக்குனது யாருங்கிறதான உங்க பிரச்சனை. இப்ப நீங்க சொல் நீங்க நீங்களே ரொம்ப அழகா இல்ல, நீங்க சொன்ன சாதி மதம் தான் என் இனத்துக்கு பிரச்சனைனா
அதை உருவாக்குனா உருவாக்குனத உருவாக்குனத உருவாக்குனதை நான் நான் மறுக்கல. இப்ப நானே நான்கு வித வர்ணாசிரம தர்மத்தை படைச்சேன்னு இப்ப கிருஷ்ண பரமாத்மா சொல்றதா பகவத்கீதை சொல்லுது. இனி நானே நினைச்சாலும் அதை மாத்த முடியாதுன்னு அடுத்த வரியிலும் சொல்லிடுறாரு. அதனால வந்து ஒரு ஒரு இன ஆதிக்கத்தை நான் எதிர்க்கிறேனே ஒழிய, ஒரு பேரினவாத வெறியை எதிர்க்கிறேனே ஒழிய, ஒட்டுமொத்தமா மக்களை நான் எதிர்க்கல.
இல்ல, நான் என்ன பாக்குறேன்னா, இப்ப நீங்க வந்து சொன்னீங்க நம்ம நம்ம தகப்பன் நம்ம ரத்தத்தை இருந்தவங்களா இருக்கணும், நம்ம தலைவன் நம்ம இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும்னு சொல்லும் போது நம்ம இனம் அப்படிங்கிற அந்த வரையறைக்குள்ள தமிழ் பேசுகிற பார்ப்பனர்கள் வராங்களான்னு கேக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப வர்றாங்க தானே, நீங்க அப்படித்தானே பாக்கணும்.
ஆனா தெலுங்கு பேசுறவங்க கன்னடம் பேசுறவங்க நம்ம இனம் வரமாட்டாங்க. ஆனா தமிழ் பேசுற பார்ப்பனர்களை நம்ம இனம்ங்கிற வரையறைக்குள்ள வைக்க வைக்கிறீங்க.
வர்ற வர வரத்தானே செய்யறாங்க. தமிழ் தானே அவங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவரை அவர் அடையாளத்தோடு அவருடைய பண்பாடோடு கலாச்சாரத்தோடு வாழ விடுவதுதான் மாண்பு.
இந்தியா இல்ல, இப்ப தமிழ் பேசுற பார்ப்பனர்களும் தமிழ் பேசுற நாடார் வன்னியர்களும் அவங்க பேச, இப்ப பாருங்களேன், ஒரு நாடார் திருநெல்வேலியில என்ன வழக்கு பேசுறாரோ அங்க இருக்கக்கூடிய பல்லரும் மறவரும் அதே வட்டார வழக்கு தான் பேசுவார். உசிலம்பட்டில இருக்க பெரமலைக்கலர் பேசுற அதே வழக்கு தான் அங்குள்ள பறையரும் வண்ணாரும் பேசுவார். ஆனா தமிழ்நாடு முழுவதும் இருக்க பார்ப்பனர்கள் பேசுற மொழிங்கிறது எந்த வட்டாரம் எந்த ஊர்ல இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனி மொழி இருக்கு. இதெல்லாம் தமிழ் சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்திக்கிற தனி உயர்வுபடுத்திக்கிற ஒரு விஷயமா தானே நீங்க பாக்கணும். இது போன்ற கருத்துக்கள் நீங்களே பேசின ஆட்கள் தான், அதனாலதான் உங்கள்ட்ட நான் கேட்கிறேன் நான்.
இல்ல அது இப்ப இப்ப நீங்க அதை வந்து தவிர்க்க
இல்ல, அவங்கள இப்படி தமிழர்னு அவங்க உணர்றாங்களா?
உணர்ந்து தானே பேசுறாங்க. இப்ப எனக்கு வந்து திருச்சியில அப்பா இருக்காரு சங்கரன், திருச்சியில.
ம். ம்.
அவரு தமிழ் பிராமணர்.
ம்.
அவர் தான் இந்த மொழி குறித்து பெரிய நீண்ட பெரிய ஆய்வுகளில் எனக்கு சின்ன சின்ன கையேடா போட்டு போட்டு கொடுக்குறாரு.
ம்.
வியப்பா இருக்கு. அவர் தான் சொல்றாரு, பாரத போர் நடக்கும்போது போதிச்சது பகவான் கிருஷ்ண பரமாத்மா போதிச்சது பகவத்கீதைன்னு சொல்றாங்க. அது நமக்கு வேதமா இருக்கு. ஆனா போர் நடக்கும்போது அந்த போர்ல காயம்பட்டு கிடந்தவங்களுக்கு உலகத்துல முத முத செஞ்சிலுவை சங்கம் அமைப்பு இருக்கு பாருங்க, போர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்யறத அதை முத முத தொடங்கினவன் நம்ம பாட்டனா இருக்கேன்.
ம் ம்
இந்த போர்ல காயம்பட்டவனுக்கும் மக்களுக்கும் வண்டி வண்டியா சோறாக்கி கொண்டு போட்டவன் என் பாட்டன் பெருஞ்சோற்று உதயன் இளஞ்சேரலாதன்னு நம்ம பாட்டன் தாண்டா அவன் போர் போடும்போது இவனுக்கு சோறு போட்டிருக்காங்கிற
மகாபாரத போருங்கிறது அப்ப நடந்திருக்குங்கிறத நீங்க ஏற்றுக்கொண்டு பேசுவது போல இருக்கே. அது
ஆய்வுல வந்து நடந்திருக்கிறது. இங்கே இது ஆதிச்சநல்லூர் இந்த இது இருக்க அந்த தாமிரபரணி கிட்ட அங்க நடந்திருக்குன்னு சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ம் ம்
இப்ப குறிஞ்சி மருதத்துக்கு இடையில முல்லை நில மக்கள், அதுல இந்த இடை நிலத்துல வாழ்ந்த இடையர் மக்கள், அதுல இருந்த தலைவன் வந்து மாயோன். இவங்க இந்த மாதிரி இந்த எங்க இங்கேயே இந்த நூறு சமாதி இங்க ஆறு ச ஒரு அஞ்சு சமாதி இங்கேன்னு இருக்குன்னு நம்ம ஆய்வு ஐயா தமிழ் சிந்தனையாளர் பேர்.
இல்ல அது ஒரு ஆரிய திராவிட போரா இருக்கலாம். ஏன்னா சிந்து சமவெளி நாகரத்திலயும் மிகப்பெரிய போர் நடந்திருக்கு, ஆதிச்சநல்லூர்லயும் நம்ம அடையாளங்கள் அழைக்கப்பட்டிருக்குன்னு கூட சொல்றாங்க.
ஆமா,
ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆரியர்கள் தான் இங்க மிகப்பெரியதை பண்ணதை சொன்னவங்க எல்லாருமே ஆரியர்கள் தான். ராகவ ஐயங்காரா இருக்கட்டும், நீலகண்ட சாஸ்திரியாக இருக்கட்டும், சீனிவாச ஐயங்காரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பார்ப்பனர்களா இருந்தாலுமே பார்ப்பனர்கள் தான் இங்க வந்து தமிழர்களை அழிச்சாங்கன்னு அவங்களே எழுதி வச்சிருக்காங்க. அவங்களுடைய குறிப்புகள் இருந்துதான் திராவிட இயக்கமோ தமிழ் தேசிய இயக்கமோ வரலாறுகளை எழுதுறாங்க.
அதை நம்ம வந்து அதை நான் வந்து அதை அதுல வந்து அதை நான் வந்து மறுக்கல.
அல்ல அந்த வரலாற்று அறிஞர்களை எல்லாருமே மதிக்கிறாங்க.
என்னுடைய பண்பாடு.